வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். கடன் இல்லாமல் கோல்டு சேர்த்து வைக்கணுமா? இதை விட ஈஸியான டிப்ஸ் எதுவுமே இருக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் யூஸ் பண்ண டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். டெய்லி வந்து ஒரு 50 ரூபாய் உங்கள் வந்து ஃப்யூச்சர் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 50 ரூபாய் எந்த இல்லை அப்படின்னு சேமித்து வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லலாம். இப்போ ஒரு 50 ரூபாய் அப்படின்றது நம்ம செலவுகள் நிறையவே செய்கிறோம். அதில் வந்து தனியாக வந்து இப்போ ஆப்புங்கெல்லாம் இருக்குது, அதில் போட்டு சேமிக்கலாம். இல்லை 50 ரூபாய் நான் தனியாக எடுத்து வைக்கிறதுனால மாதம் இவ்வளோ பெரிய அமௌண்ட் நான் எடுத்து வைக்கணுன்றவங்க எடுத்து வச்சிங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து விலைவாசி எப்படி கோல்டு ஏறுது அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. 600 ரூபாங்க இந்த கோல்டு நான் வாங்க சொல்ல இதனுடைய ரேட்டு வந்து மில்லிகிராம் கணக்கில் 600 ரூபாய். இந்த ஒரு காயின் வாங்க சொல்ல இதோடைய ரேட் வந்து ஒரு கிராம் வந்து அப்போ 6000 ரூபாய் இருந்தது இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ மாதம் வந்து எங்களால் ஒரு 6000 சேமிக்க முடியும், இல்லைங்க என்னால் ஒரு 1000 ரூபாய் தான் சேமிக்க முடியும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி தங்க தங்கமாக நீங்கள் சின்ன சின்னதாக காயின்ங்க சேர்த்து வாங்கலாம். இல்லைங்க நான் சீட்டு கட்டுறேன் அப்படின்னு தான் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த செலவில் 50 ரூபாய் சேமிக்கிறோம் அப்படின்னா மாதம் வந்து உங்களுக்கு ஒரு 1500 ரூபாய் வரை உங்களால் சேமிக்க முடியும். அந்த 1500 ரூபாய் அப்படின்றது தங்கமே வாங்க முடியல அப்படின்றவங்க ஒரு சீட்டாக நான் 1500 ரூபாய் கட்டுறன்றது தான் பெஸ்ட்டு. இப்போ 1500 அப்படின்றது இல்லைங்க எங்களால் அதிகமாக சேமிக்க முடியும். வீட்டில் வந்து பெண்கள் நான் என்னால் சேமிக்க முடிய தொகை இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன சின்ன காயினாக வாங்கலாம். இல்லைங்க ஒரு வந்து என்னால் வந்து ஒரு 7000 6000 அப்படி சேமிக்க முடியுன்றது மாதம் மாதம் கொடுத்து காயினாக வாங்கலாம். சீட்டு கட்டி வாங்குறது தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வாங்குறது அப்படி தான். இப்போ நான் தங்கம் வாங்க முதலில் பயன்படுது இந்த சீட்டு திட்டம் தான். பணம் சேர்த்து தங்கம் வாங்கியது அப்படின்னு எனக்கு நஷ்டமாக தெரிந்தது. ஏன்னா ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் அதிகமாக கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். ஆனால் வருஷம் ஒரு முறை நான் தங்கம் வாங்கும் பொழுது செய்கூலி சேதாரம் இல்லாமல் தங்கம் வாங்குவது லாபம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் இப்படி தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த முறை தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 1000 ரூபாய் சேமிக்கிறப்ப நம்ம இதுதான் நான் பயன்படுத்தினேன். கடைகளுக்கு கடைகள் மாறுபடுது, ஒவ்வொரு கடையிலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பரவாயில்ல 4-5 கடை ஏரியாவது நல்ல பெரிய ஷோரூமாக பெரிய கடைகளெல்லாம் ஏமாத்து வேலை எதுவும் இருக்காது. அங்கே வந்து நீங்கள் என்னென்னலாம் ஆஃபர் இருக்குது, எப்படி தராங்க, ஒரு 3 முறைகளில் தங்கம் வாங்குற முறை ஒவ்வொரு கடையிலும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். பணம் இருப்பவங்க அப்படின்றவங்க ஒரு 10,000 ரூபாய் சீட்டு போடுவாங்க. இல்லைங்க என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, பணம் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 1000 ரூபாய் சேமிப்பு பண்ணுங்க. 1000 ரூபாய் நீங்கள் தங்க சீட்டில் வர வைங்க. ஒரு கிராம் கூட நம்ம என்ன சொல்லுவோம், தங்கம் தான் சொல்லுவோம் இல்லைங்களா? இல்லைங்க 1000 ரூபாய்க்கு நான் சீட்டு கட்டுறேன், அது தங்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 10,000 ரூபாய்க்கு சீட்டு கட்டுறவங்க தான் தங்கம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிராமாக சிறு துளி பெருவெள்ளம்.
ஒவ்வொரு கிராமாக நம்ம சேமிக்க வைக்க சொல்ல அதே வந்து ஒரு சவரனாக மாறும். இப்போ நான் சேமிக்கவே இல்லை, தங்கமே என்னால் என்கிட்ட இல்லவே இல்லைன்றதுங்க ஒரு கிராம்ன்றது பெரிய விஷயந்தான். இப்போ 10,000 சீட்டு கட்டுறவங்க 3 சவரன் வாங்குறாங்க அப்படின்றப்ப நம்ம 1000 ரூபாய் நம்ம சேமித்து ஒரு சவரன் வாங்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அப்போ 10,000 ரூபாய் கட்டினா 1 லட்ச ரூபாய் வருது, 1 லட்ச ரூபாய்க்கு 3 சவரமா அப்படின்னு நீங்கள் திரும்ப எனக்கு கமெண்ட்டில் வந்து கேட்பீங்க. இப்போ 10,000 இப்போ வந்து 60,000 கிட்ட இருக்குது. 1.5 சவரன்னு வாங்கலாம். உண்மையாக அப்படியே சொல்லிடுறேன், ஏன் நம்ம ஜாஸ்தி ஒரு ஃப்ளோவில் வந்துடுச்சு கூட நான் சொல்லுவேன். அதனால் 10,000 ரூபாய் சீட்டு கட்டுறவங்க ஒரு 1.5 சவரன் அளவுக்கு நீங்கள் வாங்கலாம். 1000 ரூபாய் நீங்கள் கட்டுறவங்க நீங்கள் அப்படி வாங்கலாம், சரிங்களா? ஏன்னா என்கிட்ட எப்போ பணம் இருக்கோ ஒரு மில்லிகிராம் கணக்கில் தங்கம் வாங்குறது அப்படின்றது இப்போ செயல்முறையாக நான் படுத்தின்னு வரேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மாதம் வந்து 1 கிராம் சேமிக்க முடியும் அப்படின்றவங்க சேமிக்கலாம். இந்த முறை வந்து எப்படி பண்ணலான்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்யலாம். வந்த உடனே நான் வந்து 1 கிராம் வந்து வாங்கின்னு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு நீங்கள் செய்கூலி சேதாரமெல்லாம் போடுவாங்க, போட்டு வாங்கலாம். இல்லைங்க நான் வந்து சீட்டு கட்டுறேன் அப்படின்றவங்க மாதம் மாதம் வந்து ஒரு 11 மாதம் வரை நம்மளால் எவ்வளோ முடியுமோ டார்கெட் பண்ணிக்கோங்க. உங்களை இவ்வளோ பணம் நான் சேமித்து தங்கத்தில் வர வைக்கிறேன் அப்படின்றவங்க வைக்கலாம். இல்லை பணமாக கட்டுனீங்க அப்படின்னா ஒரு மாதம் பணம் சேர்த்து கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரி கட்டலாம். ஆனால் நான் வந்து செய்கூலி சேதாரம் எங்கே ஜீரோன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கடையில் பார்த்து வாங்குறது. நான் 916 தான் நான் பார்த்து எடுக்க போகிறோம். அதனால் அந்த மாதிரி கடையை தான் நான் சூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ, உங்கள் கணவர் என்ன வழிமுறை சொல்கிறாங்களோ அதை பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னுடைய கோல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா சேமித்தே ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம், என்னுடைய ஃப்யூச்சர் ஹாப்பியாக இருக்கணும், என்னுடைய குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும் அப்படின்னு நான் நினச்சி அந்த கோல் அப்படின்றத நிறைவேற்றுறதுக்காக மாதம் மாதம் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிராம் வாங்கலாம். இதை வந்து டார்கெட் அப்படின்றத விட ஒரு சேலஞ்சாக செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் செஞ்சிட்டிங்க அப்படின்னா மறு மாதம் நீங்களே வந்து வாண்டடாக போயிட்டு நான் ஒரு சீட்டில் போய் நான் சேர்றேன், இல்லாட்டி இந்த மாதம் எவ்வளோ வாங்குறேன் ஒரு சேலஞ்சாக பண்ணுறேன் அப்படின்னு நீங்களே போவீங்க. ஏன்னா அந்த தங்கம் அப்படின்றது நம்ம காசை வந்து அப்படியே சேர்த்து வச்சு வச்சு வாங்குறத விட சீட்டாக கட்டி வாங்குறது தான் லாபம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம ஃப்யூச்சருக்காக டெய்லி ஒரு 50 ரூபாய் அப்படின்றவங்க, தங்கமே வாங்க முடியலன்றவங்க ஒரு 50 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு மாதம் வந்து ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே வரும். அதை நீங்கள் சீட்டாக கட்டி நீங்கள் வாங்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நான் செய்கிறீங்க, எல்லாமே உங்களால் முடியுது, இது முடியாதா? ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க.